aam aadmi katchiயின் தமிழக மாநில பொதுச் செயலாளர் Joseph Raja இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
சார், நம்ம பாட்னாவில் நடக்கும் கூட்டம், இதுல வந்து நீங்க வந்து எதிர்கட்சிகளின் கூட்டத்தில் உங்கள் கட்சியும் பங்கேற்றுள்ளது. இந்த கூட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இந்த கூட்டம் பொறுத்த வரைக்கும் இது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒரு கூட்டம். ஒரு முறை தள்ளி போயிருக்கு. அது இல்லாம வந்து இந்த கூட்டத்துல வந்து aam aadmi katchi இந்திய அளவுல வந்து ஆஹ் எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்றிணையத்தை வந்து முதல் துவக்கம் நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுது.
இதுல வந்து நீங்க காங்கிரஸ் கூட ஒரே டயஸை ஷேர் பண்றீங்க. நம்ம பார்த்திருப்போம், பஞ்சாப்ல உங்களோட பிரதான எதிரி கட்சி காங்கிரஸ், டெல்லியிலையும் அதே நிலை தான்.
ம்.
ஸோ அப்படி இருக்க காங்கிரஸ் கூட எப்படி ஒரு இணக்கமான நிலை வந்து உருவாக்கிக்க தயாரான நிலை இருக்கீங்களா நீங்க?
நிச்சயமா தேசமா ஆஹ் கட்சியான்னு பார்க்கும்போது aam aadmi katchiக்கு எப்பவுமே தேசம் தான் முக்கியம், சரிங்களா?
ஆனால் நீங்க துவங்கப்பட்டதே காங்கிரஸை எதிர்த்து தானே, உங்களோட டிஎன்ஏலேயே வந்து ஆன்டி காங்கிரஸ் தான் அது இருக்கு.
நாட்டு மக்கள் தான். இல்ல, நீங்க காங்கிரஸை எதிர்த்து துவக்கப்பட்டது இல்ல, ஊழலை எதிர்த்து துவக்கப்பட்டது, சரிங்களா? நீங்க காங்கிரஸா இருக்கட்டும் அல்லது எந்த மாற்று கட்சியாக வேணா இருக்கட்டும், ஊழலை எதிர்த்து துவக்கப்பட்டது. தலைநகர்ல அப்ப காங்கிரஸ் ஆட்சி இருந்தது, அவ்வளவுதானே தவிர காங்கிரஸை எதிர்த்து துவக்கப்பட்ட கட்சிகள் கிடையாது. அது பொய்யான வாதம்.
இங்க நம்ம வந்து
ஊழலுக்கு எதிரான இதாக தான் கொண்டது. சுராஜ் அடிப்படையில வச்சுதான் போகணும். சுராஜ் அடிப்படை அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து தன்னாட்சின்ற ஒரு இது, தன்னாட்சினா ஆமா தன்னாட்சின்ற முறையை வந்து aam aadmi katchi எடுத்திருக்கு.
சுயராஜ்யம், எஸ்.
இன்னைக்கு மக்கள் இதுல மக்கள் மத்தியில இன்னைக்கு என்ன வந்து தேவை, இன்னைக்கு நாட்டுக்கு என்ன முக்கியமா தேவை, தனித்த தன்னாட்சி முறையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஊழலோட அதிகபட்சமா மதவாதம்ன்ற ஒரு விஷயம் வந்து முன்னெடுக்கப்படுது. சோ அந்த மதவாதத்தை எதிர்த்து aam aadmi katchi போராட்டத்துல இருக்கு. அவ்வளவுதான் களத்துல கொண்டு போகணும்.
இங்க வந்து உங்களுக்கு காங்கிரஸ் கூட தான் எல்லா பிரச்சனையும் இருக்கிறதா ஒரு பொதுவான கருத்து தேசிய லெவல்ல இருக்கு. குறிப்பா அந்த டெல்லி ஆர்டினன்ஸுக்கு நீங்க வந்து எங்களுக்கு இந்த ஆப்போசிஷன் மீட்லயே ஆதரவு தெரிவிக்காவிட்டால் நாங்க வந்து இந்த கூட்டத்திலிருந்து உடனடியாக வெளியே வெளியேறுவோம் அப்படின்னு ஆம் ஆத்மி வந்து ஒரு மிரட்டல் விடுத்ததாக ஒரு தகவல் வந்து வெளியானது. இதுல வந்து டெல்லி ஆர்டினன்ஸ்ல டெல்லி காங்கிரஸே வந்து உங்களுக்கு எதிரான நிலைப்பாடை வைத்துள்ளது. ஸோ இது போல பல முரண்பாடுகள் இருக்கு. பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி அரசுக்கு எதிராக பாஜக, காங்கிரஸ், அகாலிதள், பகுஜன் சமாஜ்னு ஒட்டுமொத்த கட்சிகளும் ஒரே டயஸை ஷேர் பண்ணி ஒரே கூட்டத்தில் சித்து உட்பட எல்லாரும் பேசுகிறார்கள். ஸோ உங்களுக்கு நேர் எதிரிடத்தில் இரண்டு மாநிலங்களில் இருக்கிறார்கள். அவர்களோடு ஒரு கூட்டணி என்றால் தேச நலன் என கருதி உள்ள உண்மையா கூட்டணி வைப்பீங்களா?
நிச்சயமா இது வந்து மேலிட தலைவர்கள் இன்னைக்கு வந்து இருந்திருக்காங்க. எங்களோட மட்டும் அல்ல. இப்ப நீங்க மம்தா எடுத்தீங்கன்னா அங்க மம்தா காங்கிரஸ் மத்தியில போயிட்டு இருக்கு, கம்யூனிஸ்ட் மத்தியில அந்த பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு.
ம்
சோ இது எல்லாத்தையும் மீறி நாடாளுமன்றம், நீங்க மாநில அரசு வேறு, ஓகேங்களா, நாடாளுமன்ற அரசியல்ன்றது வேறு, தேசிய அரசியல்ன்றது வேறு.
ம்
நீங்க ரெண்டுத்தையும் டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கணும். இந்த டிஃபரன்ஷியேட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமா எதிர்கட்சிகள் எல்லாம் இதுல ஒருங்கிணைஞ்சா மட்டும்தான் இதுல வந்து ஒரு தீர்வு ஏற்படும்.
ம்
ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் பொறுத்த வரைக்கும் எல்லா முதல்வரையும் சந்தித்து எங்களுடைய எதிர்கட்சியான எல்லா முதல்வரையும் சந்தித்து எங்களுடைய தேசிய தலைவர் வந்து ஆதரவு கேட்டிருந்தாங்க.
ம்.
இந்த அடிப்படையில தான் வந்து காங்கிரஸ் கிட்டையும் கேட்டிருந்தா காங்கிரஸும் அதுல வந்து மறுப்பு தெரிவிக்கல. காங்கிரஸ் வந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணி எங்களுடைய பதிலை தெரிவிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் தவிர காங்கிரஸ் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டேன்ற இது வரைக்கும் எந்த மறுப்புமே தெரிவிக்கப்படல.
ஆஹ் நீங்க நீங்களே சொன்னீங்க சட்டமன்ற தேர்தலுக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் வித்தியாசம் இருக்கிறது அப்படின்றப்போ, ஆஹ் இந்த மாநிலங்கள்லாம் நாங்க ஆட்சி செய்யறோம், இதனால் நாங்க இங்க வலுவாக இருக்கோம் அப்படின்னு சொல்றப்போ, இது நம்ம எப்படி நம்ம நாடாளுமன்ற தேர்தலோட பொருத்தி பார்க்க முடியும்? குறிப்பா பார்க்கணும்னா இரண்டாயிரத்தி பதினஞ்சு ஆஹ் சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், பின்னர் அந்த சட்டமன்ற தேர்தலாகட்டும், ஆம் ஆத்மி வந்து டெல்லியில அதிரி புதிரி வெற்றி பெற்றது.
நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினான்குல வந்து நானா இல்ல இல்ல
ஆனால் பாஜக வந்து ஆனால் பாஜக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்வீப் பண்ணாங்க, செவன் அவுட் ஆஃப் செவன் வாங்கினாங்க டெல்லியில. சோ நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு ஒரு பிரதமர் ஃபேஸ் இருக்க இருக்க மாட்டாங்கல்ல? பாஜக பக்கம் திரு நரேந்திர மோடி இருக்கிறார்,
இல்ல இல்ல அதாவது இந்திய இந்திய லெவல்ல பாத்தீங்கன்னா பிரதமர் பேச வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு டூ தௌசண்ட் ஃபோர்டீன் எலெக்ஷன்லயே இப்ப உள்ள பிரதமர் நரேந்திர மோடி எதிர்த்து வாரணாசியில திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் போட்டிட்டாங்க. அது இல்லாம கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் போட்டிட்டாங்க.
தோல்வியும் உற்றார், தோல்வியும் உற்றார், தோல்வியும் உற்றார்ல. ம்
போட்டிட்டு தான் முக்கியம். நல்லா பாத்தீங்க, போட்டி தான் எப்பவுமே, தோல்விகள் வரும். அப்படி பாத்தீங்கன்னா டெல்லியில வந்து பிஜேபி தோக்கடிச்சிருக்கும், ஆஹ் பஞ்சாப்ல வந்து பிஜேபி தோக்கடிச்சிருக்கும், குஜராத்ல வந்து பிஜேபியோட கோட்டையை உடச்சி அங்க அஞ்சு எம்எல்ஏயும் நாற்பத்தி மூணு லட்சம் வாக்காளர்களையும் பதிமூணு பர்சன்டேஜ் ஓட்டையும் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே கொண்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பா
இன்னைக்கு மா மிக இந்திய லெவல்ல வந்து மிகப்பெரிய ஆளுமையை வந்து ஆம் ஆத்மி கட்சி தேசிய கட்சியை அங்கீகரிக்கப்பட்டிருக்கு.
இல்ல, அதுல மறுப்பதற்கு எதுவுமே இல்ல.
ஓட்டுக்கு முக்கியமா அதுல நீங்க பார்க்க வேண்டிய பாயிண்ட், கூட்டணியும் ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கொடுக்காம மிகப்பெரிய தேசிய கட்சியா வந்து இன்னைக்கு வந்து ஆம் ஆத்மி கட்சி அங்கீகரிக்கப்பட்டிருக்கு.
ஆம் ஆத்மியின் வளர்ச்சி, ஆம்
இன்னைக்கு தேசம் முழுக்க ஆம் ஆத்மி கட்சி ஒரு ஆல்டர்னேட் சோர்ஸா பார்க்கப்படுது.
ஆம் ஆத்மியின் வளர்ச்சியை நம்ம யாருமே குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் நம்ம கேட்கறதுனா நாடாளுமன்ற தேர்தல் என்று வரும்போது ஒரு பிரதமர் வேட்பாளர் என்பது ஒரு அவசியமாகாதா? தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது பாஜகவின் என்டிஏ கூட்டணிக்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக இருக்கிறார். அவர் வந்து அப்போ உங்களுக்கு ஆப்போசிட்ல ஒரு ஃபேஸ் இருக்கணும்ல.
நிச்சயமா அப்போசிட்ல நிறைய பேர் இருக்கின்ற நீங்க ஒரு பேரை பார்க்கணும். நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் முகம் முகம் இருக்கு, ராகுல் காந்தின்னு ஒரு முகம் இருக்கு, அல்லது மம்தான்ற ஒரு முகம் இருக்கு, நிதிஷ்குமார்ன்ற ஒரு முகம் இருக்கு.
ஒரு சேர் தானே இருக்கு, ஒரு சேர் தானே இருக்கு.
பல முகங்கள் இப்போ பல முகங்கள் ஒன்றா இணையுது இல்ல, அதை பாருங்க. நீங்க ஒரு சிங்கிள் ஃபேஸ் வச்சு பேசுறதுல அர்த்தமே கிடையாது. இன்னைக்கு பல முகங்கள் வந்து மதவாதத்துக்கு எதிராக வந்து ஒரே கூட்டணியில ஒரே விஷயத்துல முதற்கட்ட அமர்வே வந்து நீங்க பாசிட்டிவா தான் பார்க்க வேண்டியது இருக்கு. சரிங்களா? முதற்கட்ட அமர்வு வந்து இதுவே ஒரு நல்ல பாசிட்டிவ் சைன் தான்.
இது பாசிட்டிவ் சென்ஸ்னு, இது ஒரு பாசிட்டிவ் சைன்னு நம்ம எடுத்துக்கலாம் எதிர்கட்சிகள் தரப்பிலிருந்து.
இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பேச்சுவார்த்தை கேட்பாங்க. நிச்சயமா நிச்சயமா இதெல்லாம் எடுத்துலாம். நம்ம இந்திய நாங்க நாம எடுக்கிறதில்ல, இந்திய மக்களே இதை எடுக்கிறாங்க. இந்திய முழுக்க இது வந்து ஒரு பாசிட்டிவ் சைனா தான் பார்க்கப்படுது.
ரொம்ப நன்றி திரு Joseph Raja, நம்மோடு இணைந்து கருத்துக்களை தெரிவித்ததற்காக ரொம்ப நன்றி.
நன்றி.